அத்தியாயம் 15. கருத்தம்மா சொன்னதெல்லாம் உண்மையான விஷயங்கள் தான். அவள் சொன்னதை பழனி அப்படியே நம்பினான். ஆனால் இந்த நிகழ்ச்சியினால் அவனுடைய உள்ளத்தில் ஒரு புயல் கிளம்பிவிட்டது. எப்போதுமே திடுமென்று யோசனையில் ஆழ்ந்துவிடக்கூடியவன் தான் அவன். இப்போது அவன் சுறுசுறுப்பை இழந்து விட்டான். பப்புவை அவனால் நேருக்கு நேராக நின்று எதிர்க்க முடியுமா? கருத்தம்மா ஒழுக்கம் தவறாதவள்தான். அவனும் இதை நம்பத்தான் செய்கிறான். என்றாலும் கடற்கரையில் வாழ்வதற்கு அவளுக்கு யோகியதை இல்லை. பப்பு முகத்தை பார்த்து அடித்து பேசுகிற போது யாரால் அவனுடன் சண்டை போட முடியும்? உண்மையை நம்ப வைக்கவா முடியும்? அவனோ கருத்தம்மாவை அவளுடைய தகப்பனாரின் கைகளில் இருந்து பலவந்தமாக விடுவித்து தன்னுடன் அழைத்துக் கொண்டு வந்திருக்கிறார். அவளை கை கழுவி விடலாம் என்றாலோ அது அரியனுடைய குல தர்மத்துக்கு எதிரான ஒரு செய்கையாக இருக்கும். அப்படியே அவன் உதறிவிட்டாலும் அவள்தான் எங்கு செல்வாள்? கருத்தம்மா சகல விஷயங்களையும் மனத்திறந்து கொட்டி தீர்த்து விட்டாள். அந்த மட்டும் அவளுக்கு திருப்திதான். ஏதோ ஒரு தவறு செய்துவிட்டோம் என்ற எண்ணம் ஏற்பட்டு விட்டது அவளுக்கு. அதன் விளைவாக ஒவ்வொரு நாளும் கண்ணீர் சொரிந்து கொண்டே மனதில் புதிய புதிய சபதங்களை மேற்கொண்டு வாழ்க்கையை திருத்திக் கொள்ள முயன்றாள். சென்று போனதற்கெல்லாம் வருந்துவதில் பயனில்லை. அந்த நாட்களை மறந்து விடுவதுதான் நல்லது. இனிமேல் மானத்தை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். அவளுடைய கற்ப நெறிக்கு இனிமேல் எந்தவித களங்கமும் ஏற்படாது. பழனிக்கும் இதில் சந்தேகமில்லை. அவனால் முன்போல் ஆவேசத்துடன் அணைத்து ஆசை வெறியுடன் முத்தமிட முடியவில்லை. இறுக தழுவவும் முடியவில்லை. இப்போதெல்லாம் கண்ணீர் மாலை மாலையாக சொரிய உணர்ச்சி பெருக்கில் அவள் ஏதேதோ புலம்பிக் கொண்டிருப்பாள். அதோடு அவனை அவள் இறுக தழுவிக் கொள்வதும் உண்டு. தன்னை அணைத்துக் கொண்டிருக்கும் அவனுடைய கரங்கள் சோர்ந்து விடுமோ என்ற அச்சத்தோடும் பழையபடி அவனை தனதாக்கிக் கொண்டு விட வேண்டும் என்ற வைராகியத்தோடும் அவள் அவனை இறுக தழுவிக்கொள்வாள். அவனுடைய பிடிப்பு எந்த நிமிஷத்திலும் நழுவிவிடக் கூடும் என்றும் அவளுக்கு தோன்றிற்று. என்னை நம்புகிறீர்களா என்றுதான் மீண்டும் மீண்டும் அவளால் கேட்க முடிந்ததை தவிர, என்னை நேசிக்கிறீர்களா என்று அவளால் கேட்க முடியவில்லை. அந்த உரிமை உணர்வையே அவள் இழந்து விட்டாளோ என்னவோ. அந்நாள் வரை யாரிடத்திலும் எந்த சந்தர்ப்பத்திலும் பழனி சண்டை போட்டுக் கொண்டது கிடையாது. இப்போது நண்பர்களுடன் சண்டை போட்டுக் கொள்வது சகஜமான காரியமாகிவிட்டது. ஒரு நாள் அவன் எதிரிலேயே பப்பு சில விஷயங்களை உடைத்து பேச துணிந்து விட்டான். ஆனால் அவை ஒன்றும் பழனிக்கு புதிய விஷயம் அல்ல. கருத்தம்மா அவனிடம் சொன்ன விஷயங்கள் தான். என்றாலும் இது போன்ற சமாச்சாரங்களை மற்றொருவன் கூற பொறுமையுடன் கேட்டுக்கொண்டிருக்க முடியுமா? பெரும் பூசல் ஏற்பட்டது. பழனி பப்புவை பலமாக தாக்கினான். ஆனால் சண்டை அதோடு முடிந்துவிடவில்லை. பப்பு அந்த துறையில் ஒரு பெரிய குடும்பத்தைச் சேர்ந்தவன். அவனுடைய குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் கடற்கரையில் ஏராளம். அவர்கள் அன்று நடந்த நிகழ்ச்சியை பப்பு என்ற தனி மனிதன் தாக்கப்பட்டான் என்ற கண்ணோட்டத்தில் எடுத்துக்கொள்ளவில்லை. தென்னை கூட்டம் குடும்பத்தைச் சேர்ந்த பப்புவை தாக்கக்கூடிய அளவுக்கு பழனிக்கு தெம்பு வந்து விட்டதா என்ற கேள்வி பிறந்து விட்டது.
கருத்தம்மா குடியிருக்க சொந்த வீடு ஒன்று இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டாள். மனதில் உருவாகியிருந்த அந்த திட்டமும் இப்போது சிதைந்து போய்விட்டது. கடலில் மீன் மிக குறைவாக இருந்தது. பழனிக்கு வேலைக்கு போவதற்கு கூட உற்சாகமே இல்லை. இப்போதெல்லாம் அன்றாடம் அவன் கொண்டு வந்த பங்கை பற்றி விசாரிக்கவும் அவள் தயங்கினாள். கருத்தம்மா புத்தம் புதிய உடைகள் அணிய அவளை மன்னார் சாலை திருவிழாவுக்கு அழைத்துச் செல்ல வேண்டாமா? அடுக்களையும் தனி அறையும் கொண்ட வீடு ஒன்றை வாங்க வேண்டாமா? இப்போது சொந்தமாக ஆட்டுக்கல் மட்டும் இருந்தது. இன்னும் குடும்ப வாழ்க்கைக்கு தேவையான என்ன என்ன பொருட்களை எல்லாம் சேமிக்க வேண்டியிருக்கிறது. தோணி, வலை என்பதெல்லாம் பெரிய திட்டங்கள். அவற்றையாவது நீண்ட கால திட்டம் என்று எண்ணிக்கொள்ளலாம். நடந்தால் உண்டு, இல்லை என்றாலும் இல்லை. இப்போது அன்றாடம் வயிறு கழுவுவதற்கே தாளம் போடக்கூடிய நிலை வந்துவிட்டதே. கூட ஒரு சேலையும் ஜம்பரும் இருந்தால் எவ்வளவோ நன்றாக இருக்கும். சொல்ல போனால் மிக அவசியமாக இருக்கிறது. பழனியிடம் ஒரே ஒரு லுங்கி துண்டுதான் இருந்தது. ஒரு நாள் கருத்தம்மா அவனிடம் கேட்டாள், நான் நாளையிலிருந்து வியாபாரத்துக்கு போயிட்டு வரட்டுமா? இதற்கு பழனி சட்டென்று பதில் சொல்லவில்லை. இதில் இவ்வளவு தூரம் யோசிப்பதற்கு என்ன இருக்கிறது? இருந்தாலும் ஏனோ பதில் உடனடியாக பிறக்கவில்லை. வியாபாரத்துக்கு சென்றால் அதன் மூலம் என்ன என்ன பயன்கள் ஏற்படும் என்பதையும் அவள் ஒவ்வொன்றாக சொன்னாள். அவன் சம்மதம் தரும் பட்சம் அந்த வேலையை மேற்கொள்ளலாம் என்பதே அவளுடைய உத்தேசம். அப்படியானா போ என்றான் அவன். 2 நாட்களுக்குள் அவள் ஒரு கூடை வாங்கி வைத்துக் கொண்டாள். மறுநாள் தோணி கரை வந்து சேருகிற நேரத்தில் அங்கே கருத்தம்மா கூடையுடன் தயாராக காத்து கொண்டு நின்றாள். அப்போது கூட கல்யாணம் முடிந்து அதிக நாட்கள் ஆகி இருக்கவில்லை. அதற்குள் கடற்கரையில் வந்து நிற்கும்படி ஆகிவிட்டது. கொச்சி பெண் கேட்டாள், கருத்தம்மா, நீ எதுக்காக வியாபாரத்துக்கு வருத? நானும் ஒரு மரக்காத்தி தானே. இதுதான் அவள் சொன்ன பதில். இருந்தாலும் கடற்கரையில் எல்லோரும் இதை பற்றி பேசிக் கொண்டனர். 2 விதமான அபிப்பிராயங்களும் ஏற்பட்டன. கருத்தம்மாவுக்கு பழக்கமுள்ள வேலை அல்லாது வியாபாரத்துக்கு செல்ல நேரும் என்று அவள் கனவிலும் எண்ணி இருக்க மாட்டாள். அவளுடைய தாயார் இதை செய்து வந்தாள் என்பது உண்மைதான். ஆனால் தன்னை போல் தன் மகளும் ரொம்ப கனமான மீன் கூடையை தலையில் சுமந்து கொண்டு கூடையிலிருந்து சொட்டும் தண்ணீர் உடம்பெல்லாம் விழுந்தோட வீடு வீடாக ஏறி இறங்க நேரும் என்று சக்கி எண்ணியதுண்டா? பணம் சேர்க்க வேண்டும் என்ற லட்சியம் கருத்தம்மாவின் வாழ்க்கை திட்டத்திலும் ஒரு முக்கிய அம்சம்தானோ? தோணி கரை வந்தடைந்ததும் மற்ற பெண்களுடன் கருத்தம்மாவும் சேர்ந்து கொண்டாள். ஒரு வியாபாரி தோணி சரக்கு அத்தனையும் மொத்தமாக விலை பேசி வாங்கி கொண்டான். கருத்தம்மாவும் மற்றும் 4-5 பெண்களும் அவனிடமிருந்து மீன் வாங்கி கொண்டனர்.
மற்ற பெண்கள் எல்லோரும் அவளை முந்திக் கொண்டு வெகு தூரம் முன்னால் சென்று விட்டனர். அவர்களுக்கு நித்திய பழக்கமான காரியம் அது. தாங்க முடியாத தலைப்பளுவுடன் கருத்தம்மாவால் அவர்களைப் போல் ஓட முடியவில்லை. கடைசியாக சென்று கொண்டிருந்தவள் அவள்தான். சில சமயம் கிழக்கு பக்கம் நோக்கி 3-4 மைல்கள் கூட போகும்படியாகிவிடும். அவளுக்கோ முன்பின் பழக்கமில்லாத இடம், முன்பின் பழக்கமில்லாத ஆட்கள். என்ன செய்வாள் பாவம். மற்ற பெண்கள் குடியிருப்புகளில் புகுந்து புறப்பட்டு வளைய வளைய வந்து கொண்டிருந்தனர். கருத்தம்மாவுக்கு புதிய பாதைகளில் நுழைய தயக்கம். எல்லா வீட்டு வாசல்களிலும் நின்று கொண்டு கூவி பார்த்தாள் அவள். சில வீடுகளில் ஏற்கனவே மீன் வாங்கிவிட்டிருந்தனர். ஆகவே அவர்களுக்கு மீன் தேவையே இல்லை. வேறு சில வீடுகளில் என்ன மீன் என்று விசாரித்தனர். பொடி மீனை சீண்டுவார் இல்லை. இன்னும் சில வீடுகளில் விலை பேசினார்கள் என்றாலும் வியாபாரம் முடியவில்லை. நெடுந்தூரம் அலைந்து திரிந்த பின்பும் காலனாவுக்கு கூட விற்கவில்லை. நஷ்டம் ஏற்பட்டாலும் பரவாயில்லை, கொண்டு வந்த சரக்கை விற்று தீர்த்து விட்டால் போதும் என்றாகிவிட்டது. தலைச்சுமட்டோடு திரும்பிச் செல்வது எத்தனை அவமானமான விஷயம். அன்று அவள் நஷ்டத்துக்கு விற்று தொலைத்துவிட்டு வெறுங்கையுடன் வீடு வந்து சேர்ந்தாள். அதனாலும் ஒரு நன்மை ஏற்பட்டது என்று சொல்ல வேண்டும். பல இடங்களில் அன்று வாடிக்கை பதிந்து விட்டது. பலர் தொடர்ந்து அவளிடமே வாங்குவதாகவும் சொன்னார்கள். பழனி ஒரு பீடி துண்டை புகைத்தவாறு உட்கார்ந்து கொண்டிருந்தான். கருத்தம்மா மிகவும் சோர்ந்து காணப்பட்டாள். முகம் வாடி கருகி போயிருந்தது. உண்மையில் நடப்பதற்கு கூட தெம்பில்லை அவளுக்கு. அவனுடைய சோர்ந்த முகத்தையும் துவண்டு கிடந்த அங்கங்களையும் கவனித்து மனமிறங்கி அவன் ஏதாவது விசாரிப்பான் என்று அவள் எதிர்பார்த்தாள். அப்படி எதிர்பார்ப்பது சகஜம்தானே? இதற்கு கூட உரிமை கிடையாது அவளுக்கு. சொல்ல போனால் அவனுடைய நன்மைக்காகவும் தானே அவள் அன்று அலையாத அலைச்சல் அலைந்து விட்டு வந்திருக்கிறாள். ஆனால் பழனியோ வாயை திறந்து ஒரு வார்த்தை கூட சொல்லவில்லை. ஏதோ அவள் அன்று வெளியே எங்கும் செல்லாதது போலவும் காலையிலிருந்து அங்கேயே உட்கார்ந்திருப்பது போலவும் தான் இருந்தது அவனது முகபாவம். அதனால் அவள் மனதுக்கு ஏற்பட்ட சோர்வையோ துக்கத்தையோ அவனிடம் காட்டிவிடலாமா? சொல்ல போனால் அவளுக்கு என்ன உரிமைதான் இருக்கிறது? ஒன்றுமே இல்லை. இருந்தாலும் அவள் ஒரு மனைவிதான். அவளுக்கு என்று தன் உரிமைகள் ஏதும் இல்லாமல் இருக்கலாம். கடமைகள் ஏனும் உண்டல்லவா? அவள் கேட்டாள். சாப்பிட்டீங்களா? ம் என்று முனகினான். குளித்தால் ஈர உடையை மாற்றிக்கொள்ள வேட்டி கூட இல்லை அவளுக்கு. ஈர உடையோடு நின்று கொண்டிருக்கும்படி ஆகிவிட்டது. அவன் ஒன்றும் விசாரிக்காவிட்டாலும் வியாபாரத்துக்கு சென்று வந்த விஷயத்தை எல்லாம் கருத்தம்மா அவனிடம் விரிவாக சொன்னாள். அன்று என்னவோ நஷ்டம்தான் என்றாலும் கூட இனிமேல் தொடர்ந்து வியாபாரம் செய்வதற்கு அனுசரணையான சூழ்நிலை உருவாகி இருக்கிறது என்று திருப்தியோடு கூறினாள். இன்னும் ஒரே ஒரு காரியத்தை அவள் மேற்கொள்ளவும் அவன் மனம் ஒப்ப வேண்டும்.
கரையில் கூட்டமாக நின்றவாறு சின்னஞ்சிறு வலை வீசி இழுத்து பெண்கள் மீன் பிடிக்கிறார்களே, தானும் அதை செய்து பார்க்க வேண்டும் என்ற ஆசை கருத்தம்மாவுக்கு. தன்னையும் அந்த கூட்டத்தில் சேர்த்து விட வேண்டும் என்று அவள் பழனியை கேட்டுக்கொண்டாள். என்னால அதொன்னும் செய்ய முடியாது என்றான் பழனி. மறுநாள் கடலில் அயிலை மீன் அகப்பட்டது. கையில் இருந்த பணத்துக்கு அயிலை மீன் வாங்கி கொண்டாள் கருத்தம்மா. முன்தினம் சென்றது போலவே அன்றும் அவள் மற்ற பெண்கள் பின்னால் ஓடிச் சென்றாள். அவள் மீன் தருவதாக ஒப்புக்கொண்டிருந்த வீட்டார்கள் அவளுக்காக சிறிது நேரம் காத்திருந்தனர். மற்ற பெண்கள் அணாவுக்கு 2 மீன் என்று வியாபாரம் செய்தனர். கருத்தம்மா 2 அணாவுக்கு 5 மீன் கொடுத்தாள். இதனால் லாபம் சற்று குறைவுதான் என்றாலும் நிரந்தர வாடிக்கை நிறைய கிடைத்தது. அவர்கள் மறுநாளும் மீன் கொண்டு வர வேண்டும் என்று அவளிடம் கேட்டுக்கொண்டனர். புதிய மரக்காத்தி மிகவும் நல்லவள் என்று பெயர் கிடைத்து விட்டது. அதுவரையிலும் 2-3 நாட்கள் தான் சென்றிருப்பாள் கருத்தம்மா. அன்று கடற்கரையில் பெரும் பூசல் ஒன்று கிளம்பிற்று. வியாபாரத்துக்கு சென்று வரும் மற்ற எல்லா பெண்களும் ஒன்று சேர்ந்து ஒரே கட்சியாக நின்று கொண்டு கருத்தம்மாவை வாயில் வந்தபடி வைத்து நொறுக்கினர். அவர்களில் ஒருத்தியின் ஏச்சுக்கு பதில் சொல்லக்கூட கருத்தம்மாவின் நாவுக்கு நீளம் பற்றாது. பின் எவ்வாறு 5-6 பெண்களுக்கு பதில் சொல்ல போகிறாள் அவள்? இவள் வாய்விட்டு அழுது விட்டாள். ஒருத்தி அப்போது கோப வெறியில் கத்தினாள். ஏதோ ஒரு கடற்கரையில எவனோ ஒரு துலுக்க பயல கட்டிக்கிட்டு கிடந்தவ நம்ம கடற்கரையை அழிக்க வந்து சேர்ந்திருக்கா. அப்போது மற்றொருத்தி சொன்னாள், அவளுக்கு நிறைய வியாபாரம் கிடைக்கத்தான் செய்யும். எல்லா வீட்லயும் அவகிட்டதான் வாங்கணும்னு ஆம்பளைங்க சொல்லுவாங்க. ஆளை மயக்கிற ராங்கிக்காரி இல்லை இவ. இப்படி எல்லாம் கருத்தம்மாவின் எதிரே நின்று பேசும்படியாகிவிட்டது. கருத்தம்மாவின் கண்களை இருள் மறைத்து விட்டது. செவிகளும் ஒரேடியாய் அடைந்து போயின. அழுதவாறு வீட்டை நோக்கி அடி எடுத்து வைத்தாள். அவளிடம் அனுதாபம் காட்ட, அவளுக்கு அனுகூலமாக ஒரு வார்த்தை சொல்ல இந்த உலகில் ஒரு உயிர் கூட இல்லை. அவளுடைய உண்மை நிலையை ஒருவராவது அறிந்து கொள்ளவில்லை. மற்ற மரக்காத்தி பெண்களைப் போல் உடலை வளைத்து வயிற்றை கழுவுவதற்கும் உரிமை இல்லை அவளுக்கு. கடலில் இருந்து திரும்பி வந்து சேர்ந்த பழனியோ அன்று அவள் ஏன் வியாபாரத்துக்கு செல்லவில்லை என்பதை கூட கேட்டு தெரிந்து கொள்ளவில்லை. அவளை ஏறிட்டு கூர்மையாக பார்த்தான். அழுது வீங்கி போயிருந்த அவளுடைய முகம் அவனுக்கு ஒரு புதிய விஷயமாகவோ புதிய காட்சியாகவோ படவில்லை. சொல்ல போனால் அவள் முகம் அப்படித்தானே இருந்தது சில நாட்களாக. அவன் கண்டு கொண்டிருந்த காட்சியும் அதுதான். ஆனால் அன்று அவளுடைய முகம் மேலும் அதிகமாக சோர்ந்து வாடி இருப்பதை அவனால் கண்டுபிடிக்க முடியவில்லையா என்ன? கடைசியில் என்ன விஷயம் என்று அவன் விசாரிக்கத்தான் செய்தான். உப்புக்கு ஒன்றுமில்லை என்று சொல்லி மழுப்ப பார்த்தாள். அப்படித்தானே அவளால் சொல்லவும் முடியும்? நடந்த கதையை எல்லாம் வாய்விட்டு கூற முடியுமா அவளால்? சரி, அப்படியானால் திருக்குன்றப்புழை கடற்கரை பெண்களில் ஒருத்தி கூட இன்று வரை ஒழுக்க நெறியிலிருந்து தவறியதில்லையா?
நீர்க்கொன்ற புழையில் பெண்களுக்குள் சண்டை மூண்டு பேச்சு தடிக்கும் போது ஒவ்வொருவரும் தங்களை மறந்து ரகசிய விவகாரங்களை அம்பலப்படுத்துவதுண்டு. சொல்ல போனால் எல்லோருடைய வாழ்க்கையிலும் ஏதேதோ நடந்துதான் இருக்கிறது. அப்படித்தான் எண்ண வேண்டி இருக்கிறது. ஆனால் இங்குள்ள பெண்களை பற்றி அவளுக்கு ஒன்றும் தெரியாது. தெரிந்திருந்தால் அவளும் பதிலுக்கு பதில் ஒன்றுக்கு பத்தாக முழக்கி இருப்பாள். அவளுக்கு மட்டும் பேச வாயில்லையோ? அப்படி என்ன மாபெரும் தவறு செய்து விட்டாள் அவள்? இந்த கடற்கரையிலும் சிறுவர் சிறுமியர் ஒன்றாக ஓடியாடி விளையாடி திரிந்தது கிடையாதா? அவர்கள் சிப்பி பொறுக்குவதையும் மணலை அம்பாரமாக குவித்து அடியில் பள்ளம் பறிப்பதையும் குஞ்சு மீன் பொறுக்கி திரிவதையும் கருத்தம்மாவே எத்தனையோ தரம் பார்த்திருக்கிறாள். இப்போது வயது வந்தவர்களாக இருப்பவர்களும் சின்ன வயதில் இதுபோல் விளையாடியவர்கள்தான். அவர்களுடைய ரகசிய கதைகளை எல்லாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற கீழான எண்ணமும் அவளுக்கு தோன்றியது. முன்காலத்தில் வாழ்ந்திருந்த எந்த பெண்ணுடைய காதல் கதையாவது இந்த காற்றில் கலந்து வீசுகிறதா? அடி சறுக்கிவிட்ட முக்குவத்தியின் ஆத்மா நிராதரவாய் எங்கும் நில ஒளியில் அலைந்து திரிகிறதா? அங்கே கேட்டது போல் ஒரு பாட்டை இதுவரையிலும் இங்கு அவள் கேட்கவில்லை. கருத்தம்மா வியாபாரத்துக்கு செல்வதை நிறுத்தி கொண்டாள். அதோடு ஒரு புதிய வேலையை மேற்கொண்டு அதை ஒழுங்காக செய்து வந்தாள். கடற்கரையிலிருந்து மீன் வாங்கி உப்பு போட்டு பக்குவம் செய்து காய போட்டு வைத்தாள். மீனுக்கு தட்டுப்பாடு ஏற்படுகிற போது கருவாடு நல்ல விலைக்கு போகும். வியாபாரிகளை வாங்கி கொண்டு சென்று விடுவார்கள். கருத்தம்மா தனக்கென்று ஒரு வாழ்க்கை திட்டத்தை அமைத்துக் கொண்டு அதை பின்பற்றி நின்று வாழ முனைந்தாள். அவளுக்கு என்றுமே சொந்தமாக ஒரு வாழ்க்கை திட்டம் இருந்தது என்று சொன்னாலும் சரிதானே? பிறருடைய கண்களுக்கு புலப்படாத அவள் மனதில் புதையுண்டு கிடக்கும் அகவாழ்வும் என்றுமே அவளுக்கு இருந்திருக்கிறது. தனக்குள் தானே அதை எண்ணிக்கொண்டு பல முறை அந்த அனுபவத்தில் அவள் ஆழ்ந்து போனதும் உண்டு. அதையெல்லாம் எந்த தோழி இடத்திலும் அவள் சொன்னதும் இல்லை. யாருடனும் பேச்சுவார்த்தை வைத்துக் கொள்ளாமல் ஏகாந்தமாகவே அவள் நாட்களை தள்ளி கொண்டிருந்தாள். பழனியின் நிலைமையும் அப்படியேதான். அவன் அன்றாடம் வேலைக்கு சென்று வந்தான். பழைய சுறுசுறுப்பும் உற்சாகமும் அவனை விட்டு கழன்று ஓடிவிட்டன. அவனுக்கு எத்தனையோ தோழர்கள் இருந்தனர். அவர்களை எல்லாம் முற்றிலும் துறந்து அவனும் தன்னந்தனியாகத்தான் நாட்களை தள்ளி கொண்டிருந்தான். பழனி, கருத்தம்மா ஆகியோரின் இல்லற வாழ்க்கை இவ்வாறு ஒழுங்கும் நியதியும் கொண்டு தங்கு தடையின்றி நடந்து கொண்டிருந்தது. ஆரம்ப நாட்களில் அவர்களிடம் காணப்பட்ட உணர்ச்சி வேகம் இப்போது எங்கோ மறைந்து கொண்டு விட்டது. அது அடங்கி ஒடுங்கி போய்விட்டது. ஏற்கனவே அவர்களுடைய வாழ்வு சுரவேதம் இல்லாமல் ஒழுங்காக நடந்து கொண்டிருந்தது என்றால் இப்புதிய மாற்றம் அவர்களை சிறிதும் பாதித்திராது. ஆனால் இங்கு அவ்வாறு நிகழவில்லை. கொழுந்து விட்டு எரிந்து கொண்டிருந்த உணர்ச்சி வெறி கனப்பொழுதில் அவிந்து போய்விட்டது. வாழ்க்கையின் இறுதி முடிவு வரையிலும் கண் முன்பு கண்டு அவர்கள் உருவாக்கிய நீண்ட கால திட்டம் நிமிஷ பொழுதில் நொறுங்கி போய்விட்டது. இத்தனையும் நடந்து முடிந்த பின்னரும் அவர்கள் எவ்வாறு கணவனும் மனைவியுமாய் இல்லற வாழ்க்கை நடத்தி வந்தனர் என்று கேள்வி எழலாம். கட்டு தளர்ந்து போன தாம்பத்தியமும் உலகில் இருந்துதானே வந்திருக்கிறது.
கருத்தம்மா மன நிறைவோடு திருப்தியான வாழ்க்கை நடத்தி வந்தாளா? இருக்கலாம். பழனியின் நிலைமை என்ன? அவனும் அப்படித்தானோ? கடற்கரையில் கருத்தம்மாவை பற்றிய பேச்சு அடிபட்ட போதெல்லாம் கூடவே பழனியை பற்றியும் பேசுவது என்றாகிவிட்டது. அவன் நடந்து சென்று கொண்டிருக்கும் போதே பின்னால் இருந்த ஆட்கள் கிசுகிசுவென்று பேசுவது சகஜமான காட்சியாகிவிட்டது. அவ்வாறு பேசிக் கொள்ளாவிட்டாலும் அவன் மனதில் அப்படி பேசிக் கொண்டிருக்கிறார்களோ என்ற சந்தேகம் எழத்தான் செய்தது. 4-5 மாதங்களுக்கு முன்னால் வரை வாழ்க்கையில் பக்க துணையோ ஆதாரமோ இன்றி பந்தமும் பிணைப்புமின்றி அனாதையாக அவன் இருந்த போதெல்லாம் அவனை சந்திக்கிற ஒவ்வொருவருமே மலர்ந்த முகத்துடன் சேமலாபம் விசாரிப்பது வழக்கமாக இருந்தது. ஊரில் நல்லவன் என்ற பெயரும் சம்பாதித்திருந்தான். இன்று அதே ஆட்களுக்கு முன் அவன் நடந்து செல்கிற போது பின்னால் இருந்து கிசுகிசுக்க ஒரு விஷயம் கிடைத்துவிட்டது. என்ன ஏமாற்றம்! பழனி ஒருவருக்கும் ஒரு தீமையும் செய்தவன் அல்ல. அன்று பேய் வெறி கொண்டு ஆழ்கடலை நோக்கி தோணியை செலுத்திக் கொண்டு சென்று விட்டான் அவன். அதன் பின் இன்று வரை சுக்கான் பிடிப்பதில் அதிசமர்த்தனான அவன் கையில் மீண்டும் அந்த பொறுப்பு ஒப்படைக்கப்படவில்லை. எல்லோருடைய மனதிலும் ஒரே பயம். அவனுடைய சக ஊழியர்களுக்கு மட்டுமல்ல, எல்லோருக்குமே பயம்தான். அவன் உடம்பில் பிசாசு புகுந்து கொண்டு விட்டது என்று கூட அவர்கள் நம்பினர். கருத்தம்மா கடற்கரையை அடியோடு நிர்மூலம் செய்துவிட்டு போகத்தான் வந்திருக்கிறாள் என்பதிலும் அவர்களுக்கு துளியும் சந்தேகமில்லை. அவளுடைய மரக்கானுடன் கடலுக்கு செல்ல வேண்டாம் என்று ஒவ்வொரு அரையத்தையும் தம் தம் புருஷனிடத்தில் சொல்லவும் தலைப்பட்டனர். பரம்பரை பரம்பரையாக அவர்கள் பெற்று வரும் அசைக்க முடியாத நம்பிக்கை அத்தனை வலுவானது, ஆழமானது. பாவம் கருத்தம்மா. அவளிடம் அனுதாபம் காட்டவோ பரிவு கொண்டு ஒரு வார்த்தை சொல்லவோ அந்த கடற்கரையில் ஒரு ஜீவன் கூட இல்லை. அதே போல் பழனியும் அனாதையாகிவிட்டார். அவன் நிலைமையும் அதேதான். இப்போது யார் வேண்டுமென்றாலும் என்ன வேண்டுமென்றாலும் அவர்களை தூற்றி பேசலாம். வலைக்காரன் குஞ்சனுக்கு சொந்தமான தோணியில்தான் பழனி வேலை பார்த்து வந்தான். அவன் நீண்ட காலமாகவே தோணியும் வலையும் வைத்துக் கொண்டு தொழில் பார்த்து வருகிறவன். என்றாலும் நாளாவட்டத்தில் க்ஷீண திசை அடைந்து விட்டான். இன்று இருக்கிற சொத்தெல்லாம் அந்த தோணியும் வலையும் தான். அவன் குடியிருந்த வீடும் மனையும் இன்று மற்றொருவனுக்கு சொந்தமாகிவிட்டது. அந்த தோணியும் வலையும் இல்லாதவரை குஞ்சனுடைய குடும்பமே பட்டினியில் ஆழ்ந்து போய்விடும். வேறு தோணிகளில் வேலை பார்க்கவும் அவனுடைய குடும்ப கௌரவம் இடம் தராது. அதோடு அவன் மகா சாது, கிழடும் தட்டிவிட்டது. கருத்தம்மாவை பற்றி அடிபட்டுக் கொண்டிருந்த கதைகள் அவனுடைய காதிலும் விழுந்தன. என்ன கஷ்டம் இது! கெட்ட பெயர் எடுத்துவிட்ட ஒரு பெண்ணின் மரக்கான் அவனுடைய தோணியில் வேலை பார்த்து வருகிறான். தினமும் அவனுடைய தோணியில் அவன் கடலுக்கு சென்று வருகிறான். ஒவ்வொரு நாளும் தோணி கரை வந்து சேருவது வரை குஞ்சனுக்கு மன அமைதி என்பதே இல்லாமல் போய்விட்டது. பழனி தோணியில் இருப்பதால் தோணி எந்த நிமிஷத்திலும் சுக்க நூறாய் நொறுங்கி போய்விடலாம், அல்லது நீரோட்டத்தில் சிக்கி நடுக்கடலுக்குள் சென்று விடலாம்.
எவ்வித விபத்தும் நேரக்கூடும். தனது கடைசி சொத்தையும் இழக்கும்படியாகி விடலாம். தெய்வமே, என்ன கஷ்டம் இது! வலைக்காரன் குஞ்சன் பழனியை தவிர மற்ற எல்லா தோணிக்காரர்களையும் அழைத்து ரகசியமாக அவர்களுடன் ஆலோசனை நடத்தினார். மனதுக்குள் எல்லோருக்கும் அதே பயம்தான். வீட்டு பெண்கள் வேறு அந்த பயத்தை நாள்தோறும் வளர்த்துக் கொண்டிருந்தனர். குஞ்சன் அவர்களை கலந்து ஆலோசிக்க கூட்டம் கூட்டிய போது எல்லோருடைய மனதிலும் ஒரு நிம்மதி பிறந்தது. குமரன் சொன்னான், எஜமா, உங்களுக்காவது தோணி போயிடுமேன்னு பயம், எங்களுக்கோ உயிரே போயிடுமோன்னு பயமா இருக்குது. 12 குடும்பம் கையில சட்டி ஏந்திக்கிட்டு தெரியும்படி ஆயிடும். குமரனது பேச்சை வேலாயுதன் கூட எதிர்க்கவில்லை. அவனுக்கும் உள்ளூர பயம்தான். வலைக்காரன் குஞ்சன் சொன்னான், ஆமா ஆமா, நீ சொல்றது ரொம்பவும் சரி. கடல் தாய் விஷயம் அப்படித்தான், அதுல ஈவிரக்கம் இருக்காது. யாருக்குமே அந்த விஷயத்தில் சந்தேகம் இருக்கவில்லை. காலம் மாறுகிறது என்றாலும் கடல் தாயின் நீதிகளுக்கு மாற்றம் இல்லை. கடற்கரை முக்குவனின் தர்மத்துக்கும் மாற்றமில்லை. திகில் பிடித்துக் கொண்ட உள்ளத்தோடு குமார் சொன்னான், நாங்க கடலுக்கு போயிருக்கிற சமயம் பார்த்து அந்த துலுக்கு பைய வந்து சேர்ந்துட்டான்னா அப்புறம் எங்களுக்கு என்ன கதியாகும்னு நீங்களே யோசிச்சு பாத்துக்கிடுங்க. வலைக்காரன் குஞ்சன் இந்த பேச்சை கேட்டதும் வெலவெலத்து போய்விட்டார். ஆமா, அப்புறம் அதோ கதிதான். ஆண்டி குஞ்சு நிராசையுடன் சொன்னார், அந்த துலுக்க இப்பவும் நடமாட்டம் வச்சிட்டு இருக்கான்னு ஊர்ல சொல்றாங்க. வலைக்காரன் குஞ்சன் கேட்டார், அப்படியா, வாஸ்தவம் தானா? அந்த பையனை அப்படியே அடிச்சு கொண்டு விட்டா என்ன? வேலாயுதன் சொன்னார், அப்புறம் ஒரே குழப்பமா போயிடும் எஜமா. வீடுகளில் பெண்களுக்கு சற்றும் நிம்மதி இல்லை. காலையில் தோணி கடலுக்கு செல்லுகிற நேரமெல்லாம் ஒரே அழுகையும் கூச்சலும் தான். தோணி மறுபடியும் கரை வந்து அடைகிற போதுதான் மீண்டும் அவர்கள் மூச்சு விடுவார்கள். ஆண்டி கொஞ்சம் தொடர்ந்து சொன்னான், பொம்பளைங்க சொல்லுறத பார்த்தா இன்னைக்கு வர உசுரோட இருக்கோம்னா ஏதோ கடல் தாய் தான் காப்பாத்திக்கிட்டு இருக்கான்னு நினைக்க வேண்டியிருக்கு. அந்த காலத்துல நடந்த மாதிரி இன்னைக்கும் நடக்கும்னா இதுக்குள்ள நாங்க மறைஞ்சு போயிருப்போம். கடல் கடியில எலும்பு துண்டா கிடப்போம். 4-5 தினங்களுக்கு முன் ஒரு நாள் கடற்கரையில் பப்பு பரிக்குட்டியை நள்ளிரவில் சந்தித்தானே, அந்த செய்தியை அவன் எல்லோருக்கும் சொன்னான். பரிக்குட்டி பாட்டு பாடிக்கொண்டே ஆனந்தமாக நடந்து சென்று கொண்டிருந்தானாம். அம்மாதிரி அவன் அடிக்கடி வந்து போவதுண்டாம். எல்லோரும் பழனியை எண்ணி இரக்கப்பட்டனர். தங்கமான பையன், அவனுடைய தலைவிதி இப்படியா இருக்க வேண்டும்? யார் என்ன செய்ய முடியும்? அதெல்லாம் சரி, இப்போ என்ன செய்யணும்னு ஒரு வழி சொல்லுங்க பாப்போம், கேட்டான் குஞ்சன். குமாருக்கு ஒரு யோசனை தட்டுப்பட்டது. பழனியை தோணியில் ஏற்றாமல் கரையில் நிற்கும்படி செய்துவிட வேண்டும். அது மிகவும் நல்ல யோசனைதான். நடைமுறை சாத்தியமான காரியமும் அது ஒன்றுதான். அன்றொரு நாள் பேய் வெறி கொண்ட பழனி தோணியை ஆழ்கடலுக்குள் செலுத்திக் கொண்டு சென்றதை 100வது தடவையாக குமார் சொன்னான்.
இனிமேலும் அவனுக்கு என்னைக்காவது அந்த மாதிரி புத்தி மாறாட்டம் வந்து போச்சுன்னா நாங்க என்ன செய்வோம்? நான் இன்னைக்கும் அவன் முகத்திலிருந்து கண்ணெடுக்காம தோணிக்குள்ள உட்கார்ந்துகிட்டு இருக்கேன். எப்போ அவனுக்கு புத்தி பேதலிக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட. குமார் பேசியதை எல்லோரும் ஆமோதித்தனர். சுக்கானை அவன் கையில் ஒப்படைப்பதில்லை என்பது உண்மைதான். ஆனால் துடுப்பை மாற்றி போட்டாலும் போதாதா? குமார் சொன்ன யோசனையை எல்லோரும் ஏற்றுக்கொண்டனர். ஆனால் அந்த செய்கை எந்த அரையனுடைய உள்ளத்தையும் புண்படுத்திவிடும். பழனியோ சின்ன வயதிலிருந்தே வலைக்காரன் குஞ்சனுடைய தோணியில் வேலையாளாக பணியாற்றி வருகிறான். அவன் அன்று போல் நாதியற்ற குழந்தையாக இருந்திருந்தால் நடுக்கடலில் தூக்கி போட்டு விடலாம். இன்று அவன் சுக்கான் பிடித்து தோணி செலுத்தும் பெரிய மரக்கானாகிவிட்டான். அவன் துடுப்பு தடி ஏந்தி நின்றான் என்றால் மற்ற தோணிக்காரர்களுக்கு கிடைப்பதை விட 2 மடங்கு மீன் கிடைக்கும். பங்கும் தலைக்கு 2 ரூபாயாவது அதிகமாக கிடைக்கும். குஞ்சன் எல்லோரையும் பார்த்து ஒரு கேள்வி எழுப்பினான். இப்போ அவன் சுக்கான் பிடிக்கல, சரி, அதுக்கப்புறம் பங்கும் உங்களுக்கு குறைவாகத்தானே கிடைச்சிட்டு இருக்குது. குமாரும் அந்த உண்மையை ஒப்புக்கொண்டான். ஆனால் இந்த பேராபத்திலிருந்து தலை தப்புவதற்கு வேறு என்ன வழிதான் இருக்கிறது? ஒன்றும் தெரியவில்லை. ஆனால் இந்த விஷயத்தை யார் அவனிடம் சொல்வது? எப்படி அவன் முகத்தை பார்த்து கொண்டு இதை சொல்ல முடியும்? வலைக்காரன் குஞ்சன் என்னால் முடியாது என்றே சொல்லிவிட்டான். அவனுக்கு அதை சொல்ல தெம்பில்லை. முடியவே முடியாது அவன் குமாரிடம் சொன்னான். நீங்க யாராவதுதான் அவங்கிட்ட சொல்லணும். இந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்ள ஒருவரேனும் தயாராக இருக்கவில்லை. பின் எப்படித்தான் தங்கள் எண்ணத்தை நிறைவேற்றிக் கொள்வது? கருத்தை ஒரு வழி சொன்னான். ஒண்ணு செய்யலாம், அவன் கரை வந்து சேர்றதுக்கு முன்னால நாம தோணியை கிளப்பிக்கிட்டு போயிடணும். சாதாரணமா கடல் கரையில ஒரு ஆளை மாத்துறதுன்னு சொன்னா இப்படித்தான் செய்வாங்க. இந்த வழி வலைக்காரன் குஞ்சனுக்கு தெரியும். ஆனால் இதில் ஒரு தர்ம சங்கடம் உண்டு. தோணி கடலுக்கு சென்ற பின்னர் வேலை இழந்தவன் தோணியின் சொந்தக்காரனிடம் சண்டை போடுவான். அதே மாதிரி நாளை பழனியும் தன் முன்னால் வந்து நின்று கொண்டு கேள்விகள் தொடுக்க ஆரம்பித்து விட்டால் என்ன செய்வது, எப்படி சமாளிப்பது என்பதையெல்லாம் யோசித்து பார்த்தான். இதுதான் அவனுடைய பிரச்சனை. ஆனால் எப்படி பார்த்தாலும் அந்த ஒரு வழிதான் உண்டு. அதன்படி நடந்து கொள்வது என்று தோணிக்காரர்கள் மேலும் ஒரு முறை உறுதியாக சொல்லிவிட்டு கலைந்து சென்றனர். வலைக்காரன் குஞ்சன் பழனிக்கு பதிலாக தனது தோணியில் மற்றொருவனை அமர்த்தியும் விட்டான். அன்றும் பழனி வழக்கம் போல் எழுந்திருந்து கடற்கரைக்கு வந்தான். அதற்குள் தோணி கரையிலிருந்து நெடுந்தூரம் சென்று விட்டது. பழனி அடிவயிற்றிலிருந்து குரல் எடுத்து கூவி பார்த்தான். சில வினாடிகளில் அவனது கூவுதல் அலறலாக மாறிவிட்டது. அன்று வரை இத்தனை பெரிய ஓசை அந்த கடற்கரையில் எழுந்ததே இல்லை. தன்னை கரையில் விட்டுவிட்டு சென்று விட்டனர் என்பதை உணர்ந்த மாத்திரத்தில் அன்று வரை கடலின் குழந்தை போல் வளர்ந்திருந்த அவனுடைய உடம்பில் சர்வ சக்திகளும் மூண்டெழுந்து அதன் சொரூபத்தை காட்ட ஆரம்பித்தன. கடல் தாயின் அருமை குழந்தையான அவனை வேலையிலிருந்து தள்ளி இருக்கிறார்கள். அவன் பிறந்ததே காற்றுடன் போராட. அவன் உடல் நீரோட்டத்தை அடக்கியாள பிறந்தது.
இயற்கை சக்திகளோடு அனுதினம் போராடி வாழ்ந்தவன் அவன். இன்றிலிருந்து சகல உரிமைகளும் பறிக்கப்பட்டு விட்டன. அதை தாங்க உண்ணாமல் அவனுடைய ஆத்ம சக்தி வீறு கொண்டெழுந்தது. அதன் பலம் முன்னை விடமும் பல மடங்கு பெருகிற்று. மேற்திசையிலிருந்து அந்நேரம் எழுந்த காற்று அவனுடைய முழக்கத்தை, கர்ஜனையை குடியிருப்புகளுக்கு எடுத்துச் சென்று ஒலிபரப்பிற்று. ஒரு கால் அவன் எழுப்பிய பேரோசை தோணிக்காரர்கள் காதில் விழுந்திருந்தால் அவர்களே மறுபடியும் கரைக்கு வந்து விடுவார்களோ? வருவார்கள் என்று நிச்சயமாக கூறிவிட முடியுமா? வராமலும் இருந்து விடலாம். பழனி தோணியேற அருகதை அற்றவன் என்ற செய்தியை பாரெங்கும் முழக்கிக் கொண்டு முன்னோக்கி பாய்ந்து சென்று கொண்டிருந்தது தோணி. அவனுடைய அன்புக்கு பாத்திரமாக இருந்த தோணி. வீறு கொண்டு எழுந்த சக்திகள் கணப்பொழுதில் அடங்கி விடுமா? தோணியை விட்டுக் கொண்டு சென்று விட்டார்களே, அதற்கு என்ன பொருள் என்பது அவனுக்கு நன்றாக தெரியும். பழனி கடலுக்குள் குதித்தான். அவன் எப்படியும் தோணியை பிடித்தாக வேண்டும். பிடித்து அவனுடைய உரிமையை நிலைநாட்டியாக வேண்டும். ஒரு நீர் யானை போல், கடற்பன்றி போல் மேற்கு திசை நோக்கி நீச்சல் அடித்து பாய்ந்தான் பழனி. அரையனாக, கடலின் அருமை குழந்தையாக வாழ்ந்தே தீருவது என்ற அவனது வேட்கை எத்தனை ஆழமானது! மலை போல் ஒரு அலை. அன்று வரையிலும் அத்தனை பெரிய அலை ஒன்று எழுந்ததில்லை என்று சொல்லலாம். எழுந்து அவனது தலைக்கு மேலாக உருண்டோடி சென்றது. மறு வினாடி அதே அலை அவனுடைய சக்தி அத்தனையையும் ஒட்ட உறிஞ்சி எடுத்துக்கொண்டு பந்து போல் அவனை ஒரே சுருட்டாய் சுருட்டி கரை மீது தூக்கி எறிந்துவிட்டு சென்றது. பழனி தோல்வி கண்டு விட்டான். சோர்வினால் கீழே விழுந்து விட்டான். அவன் சட்டென்று எழுந்திருந்து வலைக்காரன் குஞ்சனுடைய வீட்டை பார்க்க ஓடினான். அவனுடைய முகத்தை ஏறிட்டு பார்த்து ஒரு கேள்வி கேட்க வேண்டியிருந்தது. கடல் வேலைக்கு நான் லாயக்கத்தவனா? ஒரு கணம் பதில் சொல்ல முடியாமல் தயங்கினான் குஞ்சன். டேய், வந்து வந்து அது பொய், பச்சை பொய். அவ கெட்டு போனவில்லை, எனக்கு நல்லா தெரியும். இருந்தாலும் எல்லாரும் சொல்றாங்களே. மிகுந்த கோபத்துடன் பழனி கத்தினான். சொல்றாங்க. அவன் வந்த வழி பார்த்து திரும்பி நடந்தான்.